சந்தாஸ்
சந்தாஸ் மாஸ்டர் எல்லாம் மாஸ்டர். ஆமாம், அவர் போய் சிஎஸ்ஆரும் போட்டு அவங்க போலீஸையும் கூப்பிட்டு அவங்கள விசாரித்து இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப்பில் இந்த மாதிரி அவதூறு பரப்பாதீங்க, அப்படி பரப்புனா நாங்கள் ஆக்ஷன் எடுப்போம், உண்மையாக இருந்தால் எத்தனை வந்து கொடுங்க, நாங்கள் எடுக்கிறோம் அவரும் சொல்லிட்டார். இதுதான் அந்த சிஎஸ்ஆர் ப்ராப்ளம்.
மாஸ்டர், நேற்று நடந்த ஒரு விஷயம் என்னன்னா, நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் ரிசைன் பண்ணணுன்னாங்க, சரிங்களா?
அதான் சார்,
இல்லை இல்லை, நான் சொல்லிடுறேன். நீங்கள் ரிசைன் பண்ணணும், அப்போ தான் இந்த சங்கம் நல்லா இருக்கும்னாங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, இவர் மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்குது, ஒரு தனி மனிதனை போயிட்டு 4 பேர் சேர்ந்து எப்படி அடிக்கலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா, இவர் வந்து அராஜகம் பண்ணுறாங்க, எங்களை வந்து உள்ளே கூட விட மாட்டாங்கன்ட்டு. உங்களோட கருத்து என்ன? இது சொல்யூஷன் என்ன இதுக்கு?
நான் யாரையும் உள்ள விட மாட்டேனே சொல்லுவேன். நேற்று கூட இந்த ஹாலை திறந்து விடுங்க, எல்லாம் உட்கார்றாங்க, திறந்து விட்டேன்.
நேற்றே நீங்கள் பார்த்துருப்பீங்க மாஸ்டர். நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் உங்கள் கூட இருக்கிறவங்க
அப்புறம் எல்லாத்துக்கும் ஜூஸ் வாங்கி கொடுக்க சொன்னேன். அதான் எல்லாத்துக்கும் ஜூஸ் வாங்கி கொடுக்க, மாமா ஒரு நிமிஷம், எல்லாத்துக்கும் ஜூஸ் வாங்கி கொடுக்க சொன்னேன். அந்த ஜூஸ் எல்லாம் சாப்பிட்டாங்க. அப்புறம் நான் எப்படி சேர்க்க, இது அவங்க union, இது அவங்க union, நான் சொல்ல முடியாது. இன்னைக்கு நான் இருப்பேன், நாளைக்கு வேற ஆள் இருப்பாங்க. எனக்கு நான் தப்பு பண்ணால் நாளைக்கு எனக்கு அது நேரு.
ஏன்னா நீங்களே ரிசைன் பண்ணுறேன்னு சொன்னீங்களா, சொல்லியிருந்தீங்களா?
நான் அது பர்சனலாக சொன்னேன், அது பர்சனலாக நான் ரிசைன் பண்ணுறேன்னு சொல்ல.
ஆ
இந்த மக்கள் எல்லாம் குரூப்பில் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, அதை சொல்லியிருக்க மாட்டாங்க. இந்த மக்கள் எல்லாம் குரூப்பில் சண்டை, ரெண்டு டீமாக பிரிஞ்சிருச்சு, ரெண்டு டீமாக பிரிஞ்சிருச்சு, ரெண்டு டீமாக பிரிஞ்சு இந்த மக்கள்லாம் சண்டை நடந்துட்டு இருக்கு. இப்போ என்ன ஆயிடுச்சு, இந்த மக்களுக்கு ஒரு ஒத்துமை வேணும். நாளைக்கு இந்த மக்கள் எப்படி ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தர் பார்ப்பாங்க, இதுக்கு நான் என்ன பண்ணணும், இதுக்கு நான் என்ன பண்ணணும், ஒருவேளை நான் இல்லைன்னா அவங்க நல்லா இருப்பாங்களா, அது ரெடி. ஏன்னா எனக்கு இதில் இது வரைக்கும் நான் சொல்கிறேன், சல்லி பைசா. என் காரை கேட்டிங்கன்னா இப்போ எவ்வளோப்பா அதுக்கு வாய் இருந்தா, எப்போ காருக்கு எவ்வளோப்பா டீசலாக இருக்கும் சொல்லுப்பா, அதுக்கு வாய் இருந்தால் அது கிட்டத்தட்ட 5 லட்ச ரூபா மேலே தான் சொல்லுவேன். அவ்வளோ வேலைக்காக அந்த வண்டி ஓடி இருக்கு. அப்போது எனக்கு தான் போகணும், அந்த அடுத்த கட்ட நகர்வுக்கு நான் தேடிட்டு இருக்கேன், நான் அது போகணும். ஸோ அதுதான் நான் ஒரு 2 வருஷம் கேப் எடுத்துக்கலாம்னு பார்க்குறேன். பார்க்கலாம்,
ஓகே.
அதாவது காம்ப்ரமைஸ்ன்னு சில பேர் கேட்டாங்க. அந்த அடிப்படையில தான் மாஸ்டர் வந்து தனியா பர்சனலா பேசி, நான் வேணா இவங்களுக்கு பிரச்சனைனா நான் ரிசைன் பண்ணிக்கிறேன் அப்படி பர்சனலா சொன்னதை இவங்க பப்ளிசிட்டி பண்ணிருக்காங்க.
என்னால பிரச்சனை வேணாம் அப்படின்றதுனால சொன்னாங்க.
பிரச்சனை வேணாம், நான் ஒதுங்கிக்கிறேன்னு தான் சொன்னேன். இன்னொரு விஷயம்,
நல்லது நடக்குதுன்னா அவர் இருக்கலாம் சார்.
சைலண்ட்மா. இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ அவங்க ஒரு மீட்டிங் போட்டாங்க. அந்த மீட்டிங் ஒரு சங்கம்னா ஒரு சங்க தலைவரோட அனுமதியோட தான் சங்கத்தை கூட்டத்தை நடத்தணும். சங்கர் மேல தலைவர் மேல ஒரு தவறு இருந்தா கூட தலைவர் இதில் கூட்டிட்டு ஆர்குமெண்ட் பண்ணணும். அதை செய்யலை. இவங்க போய் தனியாக ஒரு கூட்டம் நடத்தினாங்க. அதாவது தனியாக, இது சங்கம் சம்பந்தம் இல்லாம தனியாக இவங்களா ஒரு லெட்டர் கொடுத்து மக்கள்லாம் வர சொல்லி ஃபோன் பண்ணி வர சொல்லி இவங்களா ஒரு மீட்டிங் நடத்தினாங்க. இந்த மீட்டிங் கூட அந்த லெட்டர் போடு, இந்த மீட்டிங் அவங்க கடிதத்துல என்ன போட்டிருக்காங்கன்னா, இந்த கடிதத்துல அவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறது, கேட்டுக்கொண்ட அஜெண்டாக்களோடு பொதுக்குழு கூட்டத்தை கூட்ட தவறும் பட்சத்தில் அவசர நிலை கருதி துணைத் தலைவரை பொதுக்கூட்டத்தை கூட்டிக் கொள்ளலாம் என பெப்சி வழிகாட்டுதலின் பேர், அதாவது கூட்டிக் கொள்ளலாம் என பெப்சி வழிகாட்டுதல் வழங்கியதை தங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். அதாவது பெப்சி வழிகாட்டுச்சுன்னு இவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனா அது இல்லை. பெப்சியில லெட்டர் நீங்க கேட்டீங்க சொன்னீங்களான்னு கேட்டா அவங்க இல்லைன்னு லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க. நாங்க எந்த சங்கத்துக்கும்
இல்ல, பெப்சியின் வழிகாட்டுதலின் படின்னா அவங்க பைலால எதனா எழுதியிருக்கான்னு பார்க்கணும் நீங்க.
அவங்க
ஏன்னா இவங்க ரிக்வெஸ்ட் பண்ணாங்கன்னா நான் பைலா வந்துட்டு, ஏன்னா வழிகாட்டுதலின் படினா அப்படிதான் வரும்.
பைலால என்னன்னு நான் சொல்றேன், நான் இப்ப பைலாவும் உங்களுக்கு சொல்ல சொல்றேன். இப்போ பெப்சி என்ன லெட்டர் அனுப்பிச்சது, அவங்க என்ன சொன்னாங்க, நாங்க எந்த சங்கத்துக்குமே இதை சொல்ல மாட்டோம், ஏன்னா அது ஒரு முன்னுதாரணம் ஆயிடும். ஒரு சங்கம்னா ஒரு சங்கத்துல தான் நடக்கணும், சங்க தலைமையில தான் நடக்கணும். இந்த மாதிரி பிரைவேட்டா போய் ஒரு வைஸ் பிரசிடென்ட் கூட்டத்தை நடத்தலான்னு எங்கேயுமே இல்லை. அதை நான் அனுமதிக்க மாட்டேன். இதை அனுமதிச்சா நாளைக்கு 22 சங்கமும், அதாவது நம்ம இதோட சேர்த்து 23, 22 சங்கங்களும் நாளைக்கு பிரச்சனை வரும். அந்த union நடத்துனாங்களே அவங்க விட்டாங்களேன்ற ஒரு பிரச்சனை வரும். அதனால நாங்கள் இதை அனுமதிக்க மாட்டோம்னு அவங்க கொடுத்துருக்காங்க. இதை தான் நேற்று நாங்கள் சொன்னோம், இது அனுமதி கிடையாது, அனுமதிக்க முடியாது. இந்த சங்கத்துல இன்னொன்று அவங்க தீர்மானம் ஒன்று எடுத்துட்டு வந்தாங்க. அது என்னன்னு சொல்லிடுறேன். நான் 10 வருஷத்துக்கு எலெக்ஷன்ல நிற்கக்கூடாது, 10 வருஷத்துக்கு எலெக்ஷன்ல நிற்கக்கூடாது. என் கூட நின்ன கம்யூனிட்டி மெம்பர்ஸும் யாரும் 10 வருஷத்துல 10 வருஷம் வரைக்கும் எலெக்ஷன்ல நிற்கக்கூடாதுன்னு ஒரு தீர்மானம். ஸோ இதுவே செல்லாதுன்னும் போது நான் அதுவும் செல்லாதுன்னு சொன்னது தான் அவங்க கோவம் வந்து வெளில வந்தாங்க. இதுதான் நேற்று நடந்தது. நீங்க கேட்ட பைலாவை சொல்ல சொல்றேன். அந்த பைலாவை படிச்சு காட்டு. நீ படி, நீ படி, நீ படி.
ஆக்சுவலி நம்ம சங்கத்துல 16ஆம் நம்பர் பைலான்னு ஒன்று இருக்குங்க சார். இதை வச்சு தான் அவங்க வந்து கூட்டத்தை கூட்டுவாங்களே எப்பயுமே. இதுல என்ன இருக்குன்னா சங்கத்தின் பொதுக்குழுவில் தான் இருக்கு. இது வந்து சங்கத்தின் மூலமா கூட்டப்பட்ட பொதுக்குழுவே கிடையாது. துணைத் தலைவர் தானாவே தன்னிச்சையாக கூட்டப்பட்ட கூட்டம், அது செல்லாதுன்னு செல்வமணி சார் சொல்லிட்டாரு. நம்ம பைலாலையும் அப்படிதான் இருக்கு.
பைலால என்ன இருக்குன்னு மொத்தமா சொல்லு.
பைலால மொத்தமாக படிக்கிறோம் பாருங்க. நம்பிக்கையின்மையில சங்கத்தின் பொதுக்குழுவில் தலைவர் அல்லது நிர்வாக குழு மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் நிறைவேற்றலாம். உறுப்பினர்களுக்கு தெளிவாக 7 நாள் முன் அறிவிக்கப்பட வேண்டும். பொதுக்குழு கூட்டத்தில் வருகை தந்த உறுப்பினர்களில் 3/2 பெரும்பான்மை உறுப்பினர்களின் முடிவில் தீர்மானம் நிறைவேறும். இக்கூட்டத்தில் எவருக்கும் எதிராக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதோ அந்த நபர் பதவியை இழப்பார். அப்படிதான் இருக்கு. நாம என்ன சொல்றேன்னா, நீங்க சங்கத்தின் மூலமாவே நீங்க கூட்டம் கூடுங்க, அதை முடிவெடுங்க, நாங்க ஒத்துக்கிறோம், அதுல என்ன பெரும்பான்மையோ ஒத்துக்கிறோம்.
சங்கத்தின்
ஆனா அவங்க அது ஒத்துக்கல சார். அதுக்கு ஒத்துக்காம தான் தனிநபர் போய் வெளியில போய் மீட்டிங் போட்டாங்க. அப்படி மீட்டிங் போட்டதே செல்லாத போது அந்த ஒரு தீர்மானம் எப்படி இங்க செல்லுபடி ஆகும்? அதுக்கு தான் பெப்சில இருந்து லெட்டர் கொடுத்துருக்காங்க.
இது வேணா ஒரு காப்பி ஃபுல் புக்கும் வேணா தரேன், நீங்க எடுத்துட்டு போய்
தெரிஞ்சுக்கணும். நீங்க சொல்லிட்டீங்க, அது போது
இந்த காப்பி கூட நீங்க எடுத்துட்டு போய் யாராவது ஒருத்தர் வச்சுக்கோங்க, உங்களுக்கு தெரியும் எல்லா சங்கத்தோட ரூல்ஸ். அப்படி வேணா எடுத்துட்டு போங்க.
கொடுத்தீங்கன்னா நாங்க படிப்போம்.
சங்கங்கள ரெண்டு சங்கமா பிரிஞ்சிடுச்சு, அதுக்காக தான் கேட்குறேன்.
இதை பிரியக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அதனால தான் சீக்கிரம் வைக்கிறேன்.
ஒரு தலைவர் வந்து மிரட்டிட்டாருன்னா அது என்ன ஆகும்? அவர் மேல பழி தப்பு தப்பு.
அவர் வந்து ராஜா அண்ணன் சலீம் மாஸ்டரோட அசிஸ்டன்ட். சலீம் மாஸ்டர் இருந்தார்ல, அவரோட அசிஸ்டன்ட் அப்பத்துல இருந்து இருக்காரு. அவர் ராஜா அண்ணன். அண்ணா நானே அவர் சலீம் மாஸ்டர் பீரியட்ல இருந்து இருக்காரு.
ஓகே
சலீம் மாஸ்டர் தான் இந்த சங்கத்தை கட்டுனவர்.
ஓகே ஓகே போலாம்.
ஓகே.
Surya, Surya,
என் அசிஸ்டன்ட் வசந்தி, நான் இவங்களாம் நடிக்க வச்சோம். அப்புறம் நம்ம மிராஷ் இன்னொரு இவரை மாஸ்டர்ல நடிக்க வச்சோம்.
சார் சார் பரவாயில்ல Rishi, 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 left left, Rishi. அப்படியா? என்னது அங்க ஒண்ணுமே இல்லையே.